குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கேரளாவில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர் தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் நடக்க சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளன என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
வயநாடுல மட்டும் அல்ல, இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. இப்போ வயநாடை பொறுத்தீங்கன்னா இதில் ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் கிழக்கு பகுதியில் தான் நடந்திருக்கு. மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் கம்பேர், கிழக்கு பகுதியும் கம்பேர் பண்ணும்போது தெற்கு கிழக்கு பகுதி கொஞ்சம் சேஃபு தான். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நீலகிரி மலை இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கின்றன. இங்கே இந்த மாதிரி நிலச்சரிவு வர்றதற்கு வாய்ப்பு உண்டான்னா வாய்ப்பு உண்டு. ஏன்னா வயநாடுலேயும் laterite soil, red soil lateritic சாயில்னு சொல்லுவாங்க. லேட்ரைட்டிக்னா அந்த சாயிலில் அலுமினியம் அண்ட் அயன் கண்டென்ட் அதிகம், அதே பிடிப்பாக இருக்கும், அதே உருண்டு ஓடுதுன்னா பச்சுடுங்க. எங்கெங்கே கிளை அதிகமாக இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்போ நீலகிரி மலையில் கடந்த ஆண்டுகளில் லேண்ட்ஸ்லைட்ஸ்லாம் ஏற்பட்டிருக்கு, இப்போவும் ஏற்பட்டிருக்கு, ஏற்பட்டுக்கிட்டு தான் அங்கங்கே குன்னூர் பக்கத்துலாம் ஏற்பட தான் செய்யுது. ஆனால் இதை மேனேஜ் பண்ணுறது நம்ம முக்கியமாக கவனிக்கணும். எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னா, இந்த காலநிலை மாற்றத்தில் இந்த வயநாடோடு நின்றாது, எல்லா ஊர்களிலும் எல்லா மாநிலத்திலும் இது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. அதாவது ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவோம், நைன்ட்டி பர்சன்ட் ப்ராபபிலிட்டி. கிளைமேட் சேஞ்சில் கனமழை பொழிய போகின்றது. இனிமேல் ரெட் அலர்ட் தான், மஞ்சளும் கிடையாது, ஆரஞ்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரெட் அலர்ட்டு தான். அதிக மழை தான் பெய்ய போகுது. அப்படி பெய்யும்போது நம்மளால் எப்படி இந்த நிலச்சரிவை தடுக்க முடியுங்கிறது ரொம்ப முக்கியமான கருத்தமாகும். அதுக்கு முதல்ல கவனிக்க வேண்டியது ஸ்லோப் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். மண்ணின் மலையினுடைய சரிவு, இப்போ ஒரு சரிவு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே போனாலே ரொம்ப கஷ்டம். அதனால தான் நாங்கள் என்ன சொன்னால் சில இடங்களில் காண்டூர் பண்டு போடுவோம், டெரேஸ்ன்னு சொல்லுவாங்க, டெரேஸ் பட்டின்னு சொல்லி அடுக்கடுக்காக போடுறது. அந்த அடுக்கினுடைய விட்த்து லெங்க்த்து எல்லாம் கரெக்டாக போட்டு slope management is very very important. இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு ஸ்லோப் மேனேஜ்மெண்ட் இருக்குது as compared to our Kodaikanal. Kodaikanal காட்டிலும் அங்கே ஸ்லோப் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது. இதில் இன்னொரு கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்லோப் மேனேஜ்மெண்ட்டும் பத்தாது, ஸ்லோப்புக்கு அடுத்தாலும் லேண்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு வரணும். அந்த பூமியை, அந்த மண்ணை எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்டில் வந்து ரொம்ப பல்க் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது அடர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த பல்க் டென்சிட்டி வந்து ரொம்ப போரஸாக இருந்துடக்கூடாது, ஓரளவுக்கு ஆப்டிமாக இருக்கணும். ஒன்று நாங்கள் பல்க் டென்சிட்டி ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூணு, ஒன்று புள்ளி நாலுன்னு சொல்லுவோம். ஸோ அக்ரிகல்ச்சர் ஒன்று புள்ளி ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த மண் கொஞ்சம் ஓரளவுக்கு தாக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பல்க் டென்சிட்டி ரொம்ப முக்கியமானது. ஸ்லோப் மேனேஜ்மெண்ட், லேண்ட் மேனேஜ்மெண்ட்டில் பல்க் டென்சிட்டி முதலது. ரெண்டாவது கிராப்பிங் பேட்டர்ன்.
என்ன பயிர் சாகுபடி பண்ண போகிறோம்? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வயநாடில் பூரா coffee plantation and tea plantation I hope. அங்கெல்லாம் அப்படின்னா காஃபி எல்லாம் ஸ்ரப்பு தான், ஸ்ரப் ஸ்ரப்பு இடையில நிறைய இடைவெளி இருக்கும். நல்ல லேண்டு கவர் ஆகணும், மழை தண்ணி ஸ்ப்ரெட் ஆகணும். ஒரு இடத்துல அதை ஃபோக்கஸ் பண்ணி போகவிடக்கூடாது. அதனால் crop management, selection of the crop management is very very important land மேனேஜ்மெண்ட்டுக்கு. அப்புறம் forest management, forest very very important. Forest இல்லைன்னா என்ன நிகழ்வுனாலும் நடக்கலாம், இயற்கை பேரிடர் எப்போனாலும் நடக்கலாம். இப்போ ஆஸ் பர் the scientific இதை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏக்கர் நிலம் நம்ம வச்சுருக்கோம்னா முப்பத்தி மூணு ஏக்கர் நிலம் ஃபாரஸ்ட்டில் இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தேர்ட்டி த்ரீ பர்சன்ட். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஜாகிரபிக்கல் ஏரியாவில் செவன்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது. இது வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா we can able to protect the environment, ரொம்ப நல்லா இருக்கும். ஊட்டியை பொறுத்தவரையில் நிறைய அந்த காஃபி பிளான்டேஷன், இந்த கோல்டு, இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. Still we have to give some more importance for this. அப்புறம் டூரிசம், டூரிசத்தை நம்ம அளவே பண்ணக்கூடாது, அதிகமாக அலோவ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் டோக்கன் சிஸ்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. It's a very good system. அந்த மாதிரி டோக்கன் சிஸ்டம் கொடுத்து ஒரே நேரத்தில் எல்லாருமே அங்கே ஊருக்கு போய் அதை அழிவு பாதையில் கொண்டு செல்வதற்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக மேனேஜ் பண்ணுறதுக்கு அந்த டோக்கன் சிஸ்டத்தை உபயோகப்படலாம். டூரிசத்துக்காக ஹோட்டலை கட்டுறது அல்லது வாட்டர் வைஸ் ரிவரு, அந்த தண்ணி போகக்கூடிய சாலையிலலாம் ஹோட்டல் கட்டுறது, வீடு கட்டுறதெல்லாம் தடுக்கணும். இதில் வந்து என்ன, ரியல் எஸ்டேட் மேனேஜ் ரியல் எஸ்டேட்டை வந்து ஒரு கண்ட்ரோலில் கவர்மெண்ட் வைக்கணும், எஸ்பெஷலி ஃபார் வெஸ்டர்ன் காட்ஸ். அது இல்லைன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது டூரிசம். இந்த காலநிலை மாற்றத்தை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா பழைய கால வாழ்க்கைக்கு தான் போகணும். ஒரு வீட்டுக்கு அஞ்சு காரு ஆறு காருங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு வீட்டுக்கு ஒரு காரு, ஒரு டூ வீலர். இப்போ ஒரு நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச நண்பர் வீட்டில் பத்து காரு இருக்குது, அஞ்சு டூ வீலர் இருக்குது. இதுலேருந்து எமிஷன் ஆகக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடெலாம் அந்த அட்மாஸ்பியர் போய் தான் பாதிக்குது. வீட்டுக்கு பத்து ஏசி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி காலநிலை மாற்றத்துக்கு ஊந்தக்கூடிய செயல்களை நாம் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். மரத்தெல்லாம் வெட்டுறோம். மரத்தை வெட்டாச்சுன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு எங்கே போய் தங்க போகுது? இப்போ பாருங்களேன், கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது போய் நல்லா டிசால்வ் ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம்தான். ஒன்று ஃபாரஸ்ட்டு, மரங்கள் வந்து அந்த ஃபோட்டோஸ் ஒளிச்சேர்க்கை பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. இது அந்த காலத்தில் நல்ல ஈகோ சிஸ்டம் நல்லா இருந்துச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு மேலே போச்சோ அதை பூரா ஜீரோ நெட் எமிஷன் சொல்லுவாங்க, அந்த மரங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு.
சில மிஞ்சினதை வந்து கடல்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு, இப்போ கடலும் over saturated with carbon dioxide, நம்ம மரத்தையும் வெட்டினால இந்த கார்பன் டை ஆக்சைடுக்கு போக்கு இல்லாமல் எல்லாம் வந்து அட்மாஸ்பியர்லேயும் செட்டில் ஆனதுனால இந்த பேரிடர்கள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. எர்த்குவேக் வரலாம், லேண்டு ச சரிவு வரலாம், நிலச்சரிவு ஏற்படலாம், கனமழை ஏற்படலாம், வெள்ளம் ஏற்படலாம், ட்ரவுட் ஏற்படலாம், எல்லாமே ஒன்றாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நீலகிரி மாவட்டம் அல்லது கொடைக்கானல், மதுரை மாவட்டத்தில் இந்த ஸ்லோப்ஸ் வெஸ்டர்ன் காட்டில் அதிகமாக மரங்களை வெட்டக்கூடாது. ஒரு யார்ட்ஸ்டிக் போடுங்க, எது வரைக்கும் மரங்கள் டீஃபாரஸ்டேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் should take action. இவ்வளோ நிலத்துக்கு இவ்வளோ மரங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யார்ட்ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு டீஃபாரஸ்டேஷனை கண்டிப்பாக தடுக்கணும். அதாவது டீஃபாரஸ்டேஷன் ஏ ஏற்பட்ட ஏரியாவில் திருப்பி மரங்களை மரங்களை எப்படி ஊக்கப்ப அதிகமாக நடுவுங்கிறதையும் அந்த government must take action. So முப்பத்தி மூணு பர்சன்ட்டு அந்த நில அளவுக்கு மரம் ஒன்று வரணும். டூரிசத்தை வந்து டெவலப் பண்ண விட்டுறக்கூடாது. அப்புறம் வாட்டர் வேஸ்டெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, தண்ணி தன்னால் நேச்சுரலாக போகும் இல்லையா, அந்த வழியெல்லாம் போகிறதுக்கு எந்த அடைப்பும் இல்லாமல் அதெல்லாம் சுத்தப்படுத்தி விடணும். அப்புறம் அடுத்தால வந்து இந்த ஸ்லோப் மேனேஜ்மெண்ட், ரொம்ப ஸ்லோப்பு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் போயிடல, அங்கே உச்சியில் மழை பெஞ்சுன்னா கண்ணை மூடி திறக்கக்குள்ள ஃப்ளாஷ் ஃப்ளாட்டு கீழே வந்துடும். ஸோ ஸ்லோப்பு வந் தண்ணி வந்துச்சுன்னா அந்த வெலாசிட்டியை தடுக்கிறதுக்கு அந்த ஸ்லோப்புகளை வந்து நாங்கள் டெரேஸ்ன்னு சொல்லுவோம், டெரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அடுக்கடுக்கு அடுக்காக இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிலிப்பீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக நெல் சாகுபடி பண்ணியிருப்பாங்க. அங்கெல்லாம் லேண்ட்ஸ்லைடு கிடையாது. அங்கே மவுண்டெயில் தான் நெல் சாகுபடி பண்ணுறான், அங்கே லேண்ட்ஸ்லைடு கிடையாது. இங்கே லேண்ட்ஸ்லைடு ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நம்முடைய வருமானத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் தான் பார்க்குறோம் இல்லையே, அந்த இயற்கையுடைய வளத்தை நம்ம கண்டுக்கிடுறதே கிடையாது.
வயநாட்டில் நடந்திருக்கிற வந்து நிலச்சரிவு வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு ஒரு மன வருத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அது. இது என்னன்னா எல்லாத்தோட பங்கும் நம்மளுக்கு வந்து இந்த நிலச்சரிவுக்கு எல்லாத்தோட பங்கும் இருக்குது. அதாவது எங்கேயோ நடக்குது, நம்ம இங்கே இருக்கோம், அதுக்கு சம்மந்தம் இல்லை நம்ம நினைக்கக்கூடாது. எந்த உலகத்தில் ஒரு ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு ஒருத்தர் சார்ந்தே இருக்குது. அதாவது நம்ம மட்டும்தான், நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இங்கே பண்ணுறோம், அதனால நம்மளுக்கு பாதிப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அப்போ நாளைக்கு அந்த பாதிப்பு நம்மளுக்கு வரும். அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை நம்ம பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். அதாவது என்னென்னா நம்ம வந்து ஆரோக்கியமான எதிர்காலத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொழிலோ பொருளாதாரத்தையோ கொடுக்கறத விட நல்ல இயற்கை சூழலை வந்து அமைச்சு கொடுக்கறது ரொம்ப ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயநாட்டில் நடந்த நிகழ்வுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒவ்வொருத்தரோட பொறுப்பு கடமை வந்து தவறிட்டோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நூற்றம்பது உடல்கள் வந்து இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. அதையும் அதிகமாக போகுன்றாங்க. இது வந்து நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம எங்கேயோ வந்து நம்ம நம்மளோட தவறு தான் அந்த நிகழ்வுக்கு காரணம். அப்போ அதை சரியாக செயல்படுத்தணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வாழ்வியல் வந்து இயற்கையோட சார்ந்த வாழ்வியலாக இருக்கணும். நம்மளோட வாழ்வியல் வந்து இயற்கையிலிருந்து எதிர் அதோட பாதையிலிருந்து வேற பாதைக்கு போய் நம்மளோட எக்கனாமிக்காகவும் நம்ம சேஃபாகவும் இருக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யக்கூடாது. நம்மளோட செயல் வந்து இயற்கையை பாதிக்காமல் இருக்கிற செயல் தான் நம்ம வந்து செய்யணும். அது வந்து கட்டுமானமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்கமாக இருக்கலாம், நம்மளோட வாழ்க்கை முறையாக இருக்கலாம். இந்த வாழ்க்கை முறையிலேருந்து இந்த இயற்கையிலிருந்து நம்ம மாறும்போது அதோட விளைவை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. மனிதன் வந்து இயற்கையிலேருந்து மாறும்போது இன்னைக்கு வந்து கட்டுமானத்துறையில் பெரும்பாலான பொருட்கள் வந்து தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் எமிஷன் அதிகமாக வருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றங்களுக்கு ஒரு வந்து விளை பருவநிலை மாற்றத்துக்கு ஒரு வழிவகை பண்ணிடுறோம். இப்போ வந்து இயற்கை அந்த காலத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஒரு சீரழிவுகள் இல்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான அங்கே இருக்கிற பொருட்களை கொண்டே வந்து அந்த அவங்களோட வாழ்வியல் முறைகளை அமைச்சுக்கிட்டாங்க. எடுத்துக்காட்டு வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸும் சரி, அவங்களோட வந்து உணவு பழக்கமும் சரி, அவங்களோட வந்து வாழ்விடமும் சரி இயற்கையாகவே அமைச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைவாழ் மக்கள் வந்து மலைப்பகுதியில் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அவங்க அங்கே இருக்கிற செடி, மூங்கில், இலை, தலைகளை கொண்டு அவங்களோட ஷெட்டை அமைச்சுவாங்க. இது வந்து தோடா தோடா அவங்களோட வீடு வந்து பெரிய ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிள் இதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டல பகுதியில் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு வருடங்களுக்கு முன்னாடி வீடுகள் வந்து தொட்டிக்கட்டி வீடாக கார சுவரில் அமைச்சிருந்தாங்க. கார சுவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா மண் சுவராக இருக்கும், இல்லை வந்து சுண்ணாம்பு கற்களை கொண்ட கார சுவராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கட்டுமானங்கள் இருந்தது. ஒரு காரைக்குடி பகுதிக்கு தனியான ஒரு கட்டுமானங்கள் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, தேனி அந்த சைடு இருக்கிற கட்டுமானங்கள் வேற மாதிரி இருந்துச்சு. மெட்ராஸ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வெப்பம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால அவங்களோட கூரை அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க, சித்துக்கள் சித்துக்களை வச்சு மெட்ராஸ் தரசு வந்து ரூஃப் வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து காஸ்ட் பெனிஃபிட்டாகவும் இருக்கும், பயோகிளைமேட்டிக்கல் பெனிஃபிட்டாக இருக்கும். பருவநிலைக்கு தகுந்த மாதிரி அதோட வந்து காற்றோட்டம், அதோட லைட்டிங்கு, இதெல்லாம் இது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டான லிவிங் ஸ்பேஸாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம தொண்ணூறு பர்சன்டேஜோட லைஃப் டைமில் நம்ம வீட்டுக்குள்ளே தான் அதிகமாக இருக்கிறோம். அப்போ அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருளால் இருக்குன்னா ஆரோக்கியமான பொருள்களால் இருக்கணும். அதுதான் வந்து மெயினாக முக்கியம். இன்றைக்கி வந்து சிமெண்ட் ஸ்டீல் அதிகமாக வந்து உற்பத்தி செய்கிறனால கார்பன் எமிஷன் அதிகமாக ஆகுது. இந்த கார்பன் எமிஷன் அதிகமாகறனால நம்மளுக்கு பருவநிலை மாற்றங்கள் அதிகமாக இருக்குது. அதோட விளைவுகள் தான் வந்து காலம் தவறி மழை பெய்தல், வெப்பம் அதிகமாகுதல். இந்த கடந்த வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் கோயம்புத்தூர்லாம் அதிகமாக வந்து மே மாதத்தில் தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் மார்ச் ஏப்ரல்லையே ரொம்ப அதிகமாக இருந்தது. அது நம்ம வந்து கண்கூட பார்த்தோம். ஈவன் வந்து ஃபார்ட்டி ஒன் டிகிரி இந்த வருஷம் மார்ச்லேயே வந்து வந்தது. இது நம்ம மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்னி அக்னி நட்சத்திரத்தில் தான் இருக்கும். பட் அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளோட இது வந்து அதிகமாக இருந்தது. இதெல்லாம் எதனாலன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறையிலும் மாறிட்டே இருக்குது. அதனால வந்து கட்டுமானத்துறையில் முடிஞ்ச அளவுக்கு தற்சார்பு கட்டுமானங்களாகவும் இயற்கை கட்டுமானங்களாகவும், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து அதை வந்து எலிமினேட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து நிறைய பாதையிலேருந்து விலகிட்டோம். அந்த பாதையிலேருந்து விலகி உடனே வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அப்போ வந்து ஒரு சில படிகளாக ஒவ்வொரு படியாக வந்து மாறும்போது கண்டிப்பாக அதோட வந்து மாற்றங்கள் இருக்கும். சார், மலைப்பகுதிகள் முதல்ல வந்து அங்கே இருக்கிற மண் சரியான மண்ணான்னு பார்த்துட்டு தான் வந்து கட்டுமானத்துக்கு அரசாங்கம் வந்து அதிக அரசு வந்து அனுமதிக்கணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயநாட்டில் வந்து சுமார் எழுபது அடிக்கு செம்மண் பூமிங்க. இப்போ வந்து மழை வந்து ஒரே நாளில் அதிகப்படியான மழை பெய்யும் போது அதோட நீரோட்டம் வந்து மண்ணுக்கு கீழே போய் இந்த மாதிரி மிகப்பெரிய நிலச்சரிவை வந்து உண்டாக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மலைச்சரிவுகளில் குடு கூடுமான வரை மல்டிபிள் ஸ்டோர் பில்டிங்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து அங்கே இருக்கிற கட்டடங்கள் கட்ட அனுமதிக்கு முன்னாடி அந்த மண் சரியான மண்ணா அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த இயற்கையை வந்து மாற்றங்களை உருவாக்காமல் அப்படியே அதோட அமைப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா நிறையா வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை த தவிர்க்கலாம். மண்ணோட தாங்கும் திறன் ஒன்று இருக்குது. அந்த தாங்கும் திறனுக்கு அதிகப்படியான நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போதும் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் ஓடைகளை சரியாக பராமரித்து நீரை வந்து சரியான பாதையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓடுற மாதிரி வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா என்ன என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இந்த நீர் மாற்றும் போது அந்த மண் சரிவு அதிகப்படியான மண் சரிவுக்கு வழிவகுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மலைப்பகுதியில் வந்து கூடுமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஃப்ளோருக்கு மேலே நீங்கள் கட்டுறதை அவாய்ட் பண்ணணும். அது வந்து மிகப்பெரிய ஒரு இந்த மாதிரி சரிவை வந்து தடுக்கும். இப்போ ஒரு ஐந்தாண்டு காலமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா பில்டிங்குமே வந்து மண் சோதனை மண் பரிசோதனை பண்ணி தான் பண்ணுறக்குண்டான அரசுகள் வந்து அதோட அப்ரூவல்லையே வந்து பார்த்திங்கன்னா அதோட வழிவகையை செஞ்சு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லா பில்டிங்கும் மண் பரிசோதனை பண்ணி தான் பண்ணுறாங்க. அதாவது இன்ஜினியர் பண்ணுற பில்டிங் எல்லாமே மண் பரிசோதனை பண்ணி தான் பண்ணுறாங்க. இந்த ப்ரொமோட்டர்ஸ், அதுக்கப்புறம் பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பண்ணுறாங்க. எல்லாரும் பண்ணுனா இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம தவிர்த்தரலாம்.
சரி, இப்போ பெரிய கட்டுமானங்களுக்கு நீங்க சொல்ற விதிமுறைகள் எல்லாம் சரி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னது அந்த மட்டு இல்லை இந்த சுண்ணாம்புக்கல் அந்த மாதிரி அந்த மாதிரி வீடுகள் கூட இந்த நிலச்சரிவுல சேதம் அடைஞ்சிருக்கு.
சார், பொதுவாக வந்து மண் கட்டுமானங்கள் வந்து அதாவது அவங்க வந்து ஒரு ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் போகிறாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the இது வந்து அந்த சாயில அங்கே இருக்கிற சாயில மண்ணை கொண்டு தான் அவங்க கட்டுமானங்களை பண்ணுவாங்க.
ம்.
இயற்கை கட்டுமானங்களை பொறுத்த வரைக்கும் மு முடிஞ்ச அளவு அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு கட்டுறது தான் இயற்கை கட்டுமானங்களே.
ம், ம்.
இயற்கை கட்டுமானங்கள் பொதுவாக எப்படி இருக்கும்னா அந்த பகுதியில் இருக்கிற இயற்கை சூழ்நிலைகளை கொண்டு தான் அந்த வீடோட பிளானிங்கே இருக்கும். அதோட அங்கே வந்து சன் பாத்து, அதோட ஓரியன்டேஷன் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா விண்ட் ஃப்ளோ, அப்புறம் அதோட ஹியூமிடிட்டி, அதோட ரெயின்ஃபால், இதை பொறுத்து தான் வந்து நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பகுதிகளுக்கும் எல்லா கட்டுமானத்தையும் பண்ண முடியாது மண் கட்டுமானத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ கன்வென்ஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா பகுதியிலையும் எல்லா மாதிரியும் பண்ணலாம். இப்போ ஊட்டிலையும் நீங்கள் அதே மாதிரி பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது காரைக்குடி பகுதி வெப்பமண்டல பகுதியிலையும் அதே மாதிரி பண்ணலாம். ஆனால் இயற்கை கட்டுமானங்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கட்டுமான முறைகள் இருக்குது.
ம்.
அந்த முறைகளை படி தான் பண்ணணும். இதே வந்து நீங்கள் வேட்டல் அண்ட் டப் வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் பண்ணுறதை கொண்டு போய் நீங்கள் வந்து காரைக்குடி பகுதியில் பண்ண முடியாது.
முடியும்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கிற என்ன ஹியூமிடிட்டி ஜாஸ்தி, அப்போ அந்த பகுதிக்கு உண்டான கட்டுமானங்கள் இருக்குது. இப்போ வந்து ஓவர் ஹியூமிடிட்டியாக இருக்கிற இடத்துல poured earth wall, rammed earth wall, compression stabilisation mud blocks, இந்த மாதிரி கட்டுமானங்கள் இதை கொண்டு நம்ம கட்டுமானங்கள் பண்ணலாம். எல்லா ஒரு பில்டிங்கோட ஃபுல் லோடுமே அந்த மண்ணு தான் எடுத்துக்குது. அந்த மண்ணை வந்து சரியான முறையில் பரிசோதித்து அதோட ரிசல்ட்டை பார்க்காம பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரி நிகழ்வு வரும். கண்டிப்பாக வந்து கோவையில் கோவையில் ந நடந்த நிகழ்வுக்கும் சென்னையில் நடந்த நிகழ்வுக்கும் சரியான முறையில் மண் பரிசோதனை பண்ணலை. பில்டிங் கொலாப்ஸ் ஆனதுக்கு காரணம் பில்டிங் வந்து டெமாலிஸ் ஆகி விழுகலை, பில்டிங் வந்து மெரு உள்ளுக்குள்ளே சம் இதாயிருச்சு, மூழ்கி தான் போச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து மண்ணை சரியான முறையில் பரிசோதனை பண்ணி பண்ணணும். அரசாங்கம் வந்து இந்த மாதிரி வந்து வழிமுறையை பின்பற்றாத கட்டடங்களை அதுக்குண்டான வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தரக்கூடாது.
ம். ம், ம்.
அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இது மாதிரி ஒன்று தொடர் நிகழ்வுகளை கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்த்தரலாம்.
ம், ம்.
அதே மாதிரி அரசாங்கத்தோட வழிமுறைப்படி பண்ணணும்னா நிறைய அரசாங்கம் இதுக்குண்டான இப்போ வந்து போன வாரம் கூட நம்ம பசுமை பயிற்சி பசுமை கட்டடத்துக்குண்டான பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற ப்ரொமோட்டர்ஸுக்கும் டெவலப்பர்ஸுக்கும் அவங்க வந்து ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ ஃப்யூச்சரில் வந்து இந்த பருவநிலை மாற்றத்துக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதனால் வந்து விளைவுகள் என்னென்ன விளைவுகள் வரும், அதனால் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறது எல்லாம் வந்து அரசாங்கம் நல்லா வழிமுறை கொடுக்குறாங்க.
ம்.
இதை வந்து ஒவ்வொருத்தரும் பின்பற்றினா இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து தவிர்த்தலாம். இது வந்து இது வந்து அதாவது அரசாங்கம் வந்து ஒரு ஒரு ஹிஸ்ட்ரியை வச்சு தான் நம்ம வந்து ஒரு டேட்டா எடுத்து பண்ண முடியும்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து மூணு கிராமங்கள் அப்படியே போயிருக்கு. இந்த மூணு கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கு காரணம் இயற்கை பேரழிவு.
ம், ம்.
இது இது வந்து அரசாங்கத்துக்கும் இதுக்கும் வந்து இது கிடையாது.
ம்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த அந்த வேலி அந்த அந்த ஒரு லேயர் ஆஃப் சாயிலே அங்கேருந்து எரோட் ஆயிடுச்சு.
ம், ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, முடியவே முடியாது.
முடியவே
அதாவது அதுக்குண்டான வழிமுறைகள் கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வே தவிர இது வந்து இப்போ வந்து இப்போ ஒரு பாலம் விழுந்தது அப்படின்னா அது அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா அது வந்து கட்டினது நம்ம குவாலிட்டியாக மேனுஃபேக்சர் கட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. அப்போ அதில் வந்து குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்கும். இப்போ பீகாரில் வந்து பதினஞ்சு பாலங்கள் வந்துச்சு. இதுக்கு அரசு பொறுப்பு இருக்கலாம். இந்த மாதிரி நிகழ்வுக்கு அரசு பொறுப்பேற்க முடியாது.
இல்ல.
அரசு வழிகாட்டலாம். மழை என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒரு நீரோட்டம் இருந்துகிட்டே இருக்கும், அதில் தண்ணி போயிட்டே இருக்கும்.
ம். ம், ம்.
இப்போ வந்து அவங்க என்ன நினைச்சாங்க, அரசாங்கம் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த வந்து தண்ணி அதிகமாக வரும், வெள்ளம் தான் அதிகமாக வரும்னு நினைச்சாங்க. இந்த மாதிரி நிலச்சரிவு வந்து வரல வர வருதுன்னு அவங்க வந்து எதுவுமே எதிர்பார்க்கல.
சரி. ம்.
இதில் இதுக்கு என்னென்னா, இனிமேல் வர காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற நிலப்பகுதியை எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல், அதாவது ரீடிஃபைன் பண்ணாமல் அப்படியே பயன்படுத்துனாங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகளை த தவிர்க்கலாம். இதுக்கு அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது சார். இந்த நிகழ்வு வந்து இயற்கை பேரழிவு, இது வந்து எதிரே பார்க்காது. இந்த நிலச்சரிவுங்கிறது எதிரே பார்க்காது. அப்போ அதாவது இதுக்குன்னான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த இயற்கையை இயற்கையாகவே வச்சிருக்கிறது, மாடிஃபிகேஷன் பண்ணாமல் இருந்தாலே இது வந்து பெரிய ஒரு இதுதான்.